ஏறாத மாடு திருமணம் ஏறு. கொண்டையம்பள்ளி கசாயி வரதராஜ் சிங்கம். ஏ மாடுபிடி வீரா மாட்டை ஏறு, இப்ப ஏறு, புடிச்சு பாரு. நல்ல மாட்டை புடி, நல்ல மாட்டை புடி. சிங்கம் கொண்டையம்பள்ளி கசாயி வரதராஜ் ராணா குட்டை, குட்டையோ நெட்டையோ எல்லா மாட்டையும் நீ புடி. ஒடியா நெட்டையா இருந்தா என்ன, குட்டையா இருந்தா என்ன, எல்லா மாட்டையும் நீ புடி. போடு சிங்கம், வாழை மரத்துக்கு வெளியே நின்று புடி. சிங்கம் ரெடியாரோ? மாடு இருக்கலாமா? மாடு இருக்கலாமா? சோர கையாட்ட சிங்கம். தமிழர் திருநாளை முன்னிட்டு கொண்டையம்பள்ளி சேலம் மாவட்டம் Jallikattu களை கட்டுது. போடு சிங்கம், மாடு அறுத்தாச்சு. கொண்டையம்பள்ளி கசாயி வரதராஜ ராணா குட்டை புடி. நெட்டையா இருந்தா என்ன, குட்டையா இருந்தா என்ன, எல்லா மாட்டையும் நீ புடி. சிங்கம் போடு. மாடு அறுத்தாச்சு. மாடு பரம்பாச்சுல, மாடு பரம்பாச்சுல. இழுதொத்த இழு, இழுதொத்த இழு, இழுதொத்த இழு. கச்சா, ஏ கச்சா இல்ல, ஏ சிங்கம், ஏ மாடு மாடு ஏ சூப்பர். ஒண்ணு, ஏ ஒண்ணு, ஏ ரெண்டு, ஏ ரெண்டு, ஏ ரெண்டு, ஏ மூணு. சோரா கைத்தட்ட, சோரா கைத்தட்ட. மூணு, ஏ மூணு, நாலு, நாலு, அஞ்சு, ஏ அஞ்சு, ஆறு, ஆறு, ஏழு, ஏழு, எட்டு, எட்டு, ஒன்பது, ஒன்பது, 10. ஏ மாடு புடி, மாடு விட்டுரு, ஏ மாட்டை விட்டுரு, ஏ மாட்டை விட்டுரு, ஏ மாட்டை விட்டுரு. ஏ மாடு சூப்பர், ஏ மாடு சூப்பர், ஆளு சூப்பர். ஏ அவருக்கு ஒரு பணியில கொடு, அவருக்கு ஒரு பணியில கொடு. ஏ நண்பர்களே எச்சரிக்கை, மாடு பாயுது. அண்ணன் நட, அழகு நட, சின்ன நட, சிறப்பு நட. மாடு சிங்கம். ஏ கவுத்த இழுத்துவிடு, கவுத்த இழுத்துவிடு, ஏ கவுத்த இழுத்துவிடு. ஏ ஆய் ஆய், மாடு பார்வையே சரியில்லையே. ஏ கண்ணு, மாடு பார்வையே சரியில்லை, எச்சரிக்கை இருந்துங்க. ஏ மாடு பார்வையே சரியில்லை, ஏ எச்சரிக்கை. ஏ மாடு யாருது? காங்கமுத்து மகன் எலக்ட்ரீஷியன் அருளா? இந்த மாடா? அடுத்த மாடு. இந்த மாடு பேரா சொல்ல நல்லா விளையாடுது. போட்டு விடு. மாடு யாருது? மாடு யாருது? அணைக்கட்டு செல்வமா? சிங்கம் அத்தாயா நின்னு தூக்குது. அணைக்கட்டு செல்வம் சிங்கம், கொண்டையம்பள்ளி அணைக்கட்டு செல்வம். ஏ மாடு நின்னு விளையாடுது, அவர் மாதிரியே பாக்குது. பார்வையே ஒண்ணும் சரியில்லை. ஏ கருப்பு காளா கொஞ்சம் எட்டி வைடி போறா. ஏ போற, இழுத்துவிடு. அணைக்கட்டு செல்வம் ராஜேந்திரனா? சரி சரி, இல்ல ஓரமா வந்துரு. அணைக்கட்டு ராஜேந்திரன். ஏ சிங்கம், ஏ புலிபுரம் அணைக்கட்டு ராஜேந்திரன். ஏ மாடு அவரையே பாக்குதா, யார பாக்குதுன்னே தெரியல, ஒத்த கண்ணுல பாக்குது. ஏ சிங்கம், ஏ கவுத்த இழுத்து விடு. ஏ மாடு முடிச்ச நண்பா இங்க வந்துரு, ஒரு டீ ஷர்ட் வாங்கிக்க. மாடு சூப்பர், ஆளு சூப்பர். ஏ சிங்கம், Jallikattu நாயகன் அணைக்கட்டு ராஜேந்திரன் சிங்கம். ஒரு மாடு இந்த மாதிரி நிக்கிறோம், மாடுனா இந்த மாதிரி நிக்கிறோம். சிங்கம் அணைக்கட்டு ராஜேந்திரன் மாட்டை இழுத்து விட. ஏய் ஒன்றரை கண்ணுல பாக்குதியா? யார என்ன பாக்குதா ஒன்ன பாக்குதானே தெரியல. மாடு நல்லா பாக்குது, இழுத்து விட. டைம் ஆச்சு. ஏன்னா ராஜேந்திரனா இழுத்து விட. மாடு ரெண்டு. யார் மாடு? கொண்டையம்பள்ளியா எலக்ட்ரீஷியன் அருள். அடுத்த மாடு, மாடு ரெண்டு. நண்பர்களே எச்சரிக்கை, மாடு ரெண்டு, மாடு ரெண்டு. அணைக்கட்டு ராஜேந்திர மாடு முன்னாடி நிக்குது, அடுத்து விட்டு நிக்குது. மாடு ரெண்டு. ஏ எலக்ட்ரீஷியன் அருள் இழுத்துவிடு. காங்கமுத்து மகன் எலக்ட்ரீஷியன் அருள்.
கரண்ட் அருள், மாட்டை தொட்டா சாக்கடிக்கும், எச்சரிக்கை. ஏய், எலக்ட்ரீஷியன் அருள். அடுத்த மாடு, அடுத்த மாடு. இது அணைக்கட்டு ராஜேந்திர மாடு. ஏய், எச்சரிக்கை, எச்சரிக்கை. பார்வையே சரியில்லை கருப்பனுக்கு. எச்சரிக்கையா ஓட்டிட்டு போ, எச்சரிக்கையா ஓட்டிட்டு போ. சைடுல எச்சரிக்கை. மாட்டுல உன் லவருக்கு எடுத்து கொடு. ஏ, முடிஞ்சா வீரமா இருந்தா உன் லவருக்கு எடுத்து கொடு. மாட்டை புடிச்சு கொடு, மாட்டை புடிச்சு கொடு. மெத்தையில நிக்கிற உன் லவருக்கு எடுத்து கொடு. சிங்கம். ஏய், ஏய், மல்லிப்ப, ஏ மல்லிப்ப, ஏ, கண்ணைய சூப்பர் சிங்கம். மாடு போச்சு. இது இல்லாம இழுக்க. ஏ மாட்டுல ஆளு, ஏ மாட்டுல ஆளு, சிங்கம். ஏ சூப்பர். ஏ மாடு, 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 ஏ மாடு நிக்குது. ஏ மாடு எச்சரிக்கை, ஏ எச்சரிக்கை நண்பர்களே, எச்சரிக்கை. கதவை சாத்து, கதவை சாத்து. ஏய், வெள்ளை மாடு வந்தாவே கருப்பு சட்டக்காரன் தான் ஏறுறோம். எச்சரிக்கை. மாடு பிடிக்காத, ஓட்டி விட்டுரு. மாடு பிடிக்காத. ஏ கண்ணை விட்டுரு. ஏய், எச்சரிக்கை, எச்சரிக்கை. மாடு, மாடு, மாடு. ஒன் சைடா அடிக்கும். மாடு இருக்கலாமா? ஏ சிங்கம் போட்டுடு. ரெடி. ஏ கொண்டையம்பள்ளி கூலி கவுண்டர் மக பொன்னர். போடு, போடு, போட்டுவிடு. நண்பர்களே எச்சரிக்கை. தமிழின தலைவர் டாக்டர் கலைஞர் அவர்களின் தவ புதல்வன் மு க ஸ்டாலின் வராரியா. ஏ கூலி கவுண்டர் மகன் பொன்னர் மாடு. நண்பர்களே எச்சரிக்கை, நண்பர்களே எச்சரிக்கை. தமிழகத்தின் முதல்வர் மு க ஸ்டாலின் யா. போட்டுவிட சிங்கம். கூலி கவுண்டர் மகன் பொன்னர போட்டுவிட, போட்டுவிட சிங்கம் பொன்னர. ஏ மாட்டை புடிச்சு பாரு. ஏ மாடு, மாடு, மாடு. ஏ பேர் சொல்லியாச்சு, அறுத்து விடு. ஏ மாடு சொல்லியாச்சு, அறுத்து விடு. கூலி கவுண்டர் பொன்னர சிங்கம் போட்டுவிடு. ஏ மாடு அடம் பண்ணுது. பொன்னர் மாதிரியே புறம்பாச்சல்ல நிக்குது. ஏ தமிழக துணை முதல்வர் விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் வராரியா. போட்டுவிடு, போட்டுவிடு. முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் கோவிந்தராஜ் அவர்களின் சார்பாக வந்த மாடு. போட்டுவிடு, போட்டுவிடு. திமுக முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் கோவிந்தராஜ் சார்பாக வந்த மாடு. போட்டுவிடு, போட்டுவிடு. ஏய், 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 ஆ, தலைவர் டாக்டர் கலைஞர், நிரந்தர முதல்வர் மு க ஸ்டாலின் வராரியா. சிங்கம் மாட்டுல 1 கிலோ வெள்ளி புடிச்சு பாரு. இந்த மாட்டை புடி, கட்டு மரத்தை கட்டி நில்லு. ஏய், வேட்டியை மடிச்சு கட்ட, தொடைய தட்டி நில்லு. சிங்கம். தமிழின தலைவர் டாக்டர் கலைஞர் அவர்களின் தவ புதல்வன் தமிழகத்தின் முதல்வர் மு க ஸ்டாலின். போட்டு சிங்கம். மாட்டை பிடிச்சா பஞ்சர். கோபாலபுரம் வேலு சேலத்து சிங்கம் வீரபாண்டியார் மாடு. போட்டுவிடு. சேலத்து சிங்கம், தமிழின தலைவர் டாக்டர் கலைஞர் அவர்களின் தவ புதல்வன் வீரபாண்டியார், சேலத்து சிங்கம். கோபாலபுரம் வேலு, கோபாலபுரம் வேலு சிங்கம். ஏ கோபாலபுரம் வேலு. ஏய் கொண்டையம்பள்ளி ஜல்லிக்கட்டுல கோபாலபுரம் வேலு. ஏய் ஆறுமுகம், வேலு, சேவலு எல்லா மாடும் முருகன் முருக மாதிரியே வருதியா. சிங்கம் போட்டுவிடு, போட்டுவிடு சிங்கம். ஏ இழுத்துவிடு, இழுத்துவிடு. கோபாலபுரம் வேலு சேலத்து சிங்கம் வீரபாண்டியார். முடிஞ்சா புடிச்சு பாரு, தொட்டு பாரு. சேலத்து சிங்கம் தங்க கட்டி, உன்னால முடியும். துணிஞ்சு நில்லு, புடிச்சு பாரு, புடிச்சு பாரு. மாமா சிங்கம். ஏ ரோஜாப்பூ குலுங்க குலுங்க.